வணக்கம், காஞ்சி கேசன் பேசுகிறேன். எப்படி இருக்கீங்க? காஞ்சிபுரத்தில் மழையே இல்லைங்க. அதாவது இன்றைக்கி மழைன்ட்டு ஸ்கூல்லாம் லீவ் விட்டாங்க. மழையே கிடையாது, ஒன்றுமே கிடையாது. நல்லா கொஞ்சம் லைட்டாக சூரியன் தெரிகிறாரு, மழை இல்லை, அவ்வளோதான். ஆனால் நாளைக்கு நல்ல மழை வரும்ன்றாங்க. இன்றைக்கி லீவ் விட்டது ஸ்கூல் பாதுகாப்புக்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் ஈரம் இருக்கும், தண்ணியாக இருந்ததுன்னா பசங்க எங்கே உட்காருவாங்க அப்படின்னு. இன்றைக்கி எல்லாம் லீவில் ஜாலியாக இருக்காங்க பசங்க வீட்டில். அதான் விஷயம், மற்றபடி ஒன்றும் இல்லை. கொஞ்சம் பிக்பாஸ் பற்றி பேசலாமா? ரொம்ப ஒர்ஸாக போகுதுங்க பிக்பாஸ், நல்லா இல்லை. அது நேற்று ஒன்றும் டாஸ்க்கு சரியில்லை, பொம்மை டாஸ்க்குன்னு வச்சாங்க. அது யாருக்குமே ஆட தெரியலையா என்ன ஒன்றும் புரியலை. அதில் நிறையா மிச்சர் டீம் நிறையா இருக்குது. பாவம் அந்த பிக்பாஸ் நடத்துகிறாங்களே அவங்க எல்லாருமே வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம். பாவம் ஒருத்தர் கூட ஒன்றும் இல்லை. அவர் நேற்று அந்த விஜய் சேதுபதி சொல்லிட்டு போனார், அவங்கவுங்க இண்டிவிஜுவல் ஆடுங்க. ஆனால் இங்கே வந்து குரூப் விஷயம் நிறைய நடக்குது, ஒன்றும் புரியல. இதில் வேறு போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு லவ் ட்ராக் ஒன்று விட்டு பார்க்கலாம். ஏன்னா சீசன் ஒன்றில் அந்த ஓவியா அந்த வின் பண்ணார் அவர், அந்த அந்த ஓவியா லவ் நல்லா இருந்தது. மற்றபடி அது கொஞ்சம் நல்லா இருந்தது. அது அப்புறம் ஓவியா தான் ஒரு மாதிரி பீஸ் ஒரு மாதிரி மென்டல் டிஸ்டர்ப் ஆகிட்டு போயிட்டாங்க வெளியே அப்படின்னு. அப்புறம் வந்து இந்த கவின் அண்டு லாஸ்லியா அந்த ட்ராக் நல்லா இருந்தது. நல்லா இருந்ததுன்னா லவ் தப்பு தான், பட் ஏன்னா இது வந்து ரியாலிட்டி ஷோன்றாங்க. இப்போ வாண்டடாக வா நே ஐம்பது நாள் ஆகி போச்சுங்க. இப்போ போய் அந்த விஷால் வந்து ஹன்சிகா கிட்டேயும் தர்ஷிகா கிட்டேயும் இவர் லவ் பண்ணுறான். அதாவது இந்த ரெண்டு பேரும் லவ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் போட்டிருக்காங்க. அதில் அந்த தர்ஷிகான்றது ஓவர் லவ் ஆகுது. ஓப்பனாக கேட்குறான் அந்த பொண்ணு. அதாவது அதை இவன் பாவம் சின்ன பையன் மாதிரி இருக்கான், அது பார்த்தா வயசான மாதிரி இருக்குது, ஏஜ் நிறைய இருக்கும் பொழுது. அந்த பொண்ணை கேட்குறான், என்ன எனக்கு வந்துடுச்சு மனசில், உனக்கு வந்தால் சொல்லு, I am okay, நீ ஓகேன்னா சொல்லு. என்னங்க சோறு நடத்துகிறாங்க. இதில் வேறு அந்த மலையாள பொண்ணு அது ஹன்சிகா, நான் அவன்கிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகினேன், எனக்கு லவ் இல்லா அல்லா புல்லாந்து என்னக்கான ஒன்றும் புரியல. இது வந்து இந்த விஜய் சேதுபதி ஒரு படத்தில் நடித்தார் இல்லையா, ரெண்டு லவ்வர் வச்சு, நயன்தாரா அண்டு இன்னொரு லேடி, அது பேர் வந்துட்டேன். அதை வச்சுட்டு அதான் I love you டூன்னு வர அந்த கதை மாதிரி இதை எடுத்துன்னு போகிறாங்க. ஒன்றும் இல்லை, இத்தனை நாள் ஐம்பது நாள் வராத லவ் இப்போ வந்துடுச்சு இவருக்கு, இவர் விஷாலுக்கு. இதில் வேறு இவர் சொல்ல, எனக்கு அந்த ஐடியாவே இல்லை, வெளியே எனக்கு ஆள் இருக்குது, இந்த ஐடியாவே இல்லை. ஐடியா இல்லைன்னா ஏன்டா இதெல்லாம் வரீங்க, என்ன சோறு நடத்தாலும் தெரியல பாவம். அந்த ரஞ்சித்னு ஒருத்தர் இருக்கார், அவருக்கும் ஒன்றும் புரியலை. பொம்மை டாஸில் இன்னொருத்தர் பொம்மையை தூக்கி வச்சுன்னு இருக்கார். அது அந்த ஜாஸ்லின் க ஆமாம், கேட்டோடனே ஒரு கேட்டோன்னே அந்த பொம்மையை தூக்கி கொடுத்துட்றாரு. என்ன கதை ஒன்றும் புரியல. இது ஏன்னா ஒரு நல்ல இதுவாக கொடுங்க, டாஸ்க்கு நல்லா இல்லை, ஒன்றுமே நல்லா இல்லை. அந்த தீபக் கேப்டன்ஷிப் நல்லா இருந்தது, ஒரே ஒரு நாள் நல்லா இருந்தது. அவர் கேப்டன் மண்டே மட்டும்தான் நல்லா இருந்தது. மற்றபடி நேற்று வேஸ்ட்டு. இன்றைக்கி புதனுக்கு இன்றைக்கி என்ன ஆக போகுது தெரில. நல்லா இல்லை, டோட்டலி வேஸ்ட், அவ்வளோதான். ஓகே, பேசாமல் எல்லாம் அமுச்சிடலாம், அமுச்சிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் ஷோவே. ஒன்றும் டாஸ்க் அவர் என்ன பண்ணுறார் விஜய் சேதுபதி இண்டிவிஜுவல் ஆடினா இதுங்க குரூப் விஷயமாக ஆடுதுங்க. அதுலேயும் நேற்று அந்த மூணு டாஸ்க் எடுத்துகிட்டு ரொம்ப அக்லியாக இருந்தது நேற்று. நீங்கள் வேணால் பாருங்களேன், மூணு பேர் வெயிட் பண்ணாங்க. அந்த மஞ்சரின்னு ஒன்று, இந்த அன்சிகா ஒன்று, ஜாக்லின் ஒன்று. இந்த அந்த மஞ்சரி என்ன பண்ணாங்க, சரி நான் எடுத்து டாஸ்க் எடுத்து க்ளோஸ் பண்ணிடுறேன், என்னால் இவ்வளோ நாள்லாம், அதாவது இதில் என்ன ஒரு பிக்பாஸ் சொல்லிட்டாருன்னா, இது வந்து உள்ளே வரக்கூடாது, சாப்பாடு கிடையாது, தண்ணி கிடையாது, ரெஸ்ட் ரூம் போகக்கூடாதுன்ட்டார். அந்த மஞ்சரி என்ன பண்ணாங்க, ரெஸ்ட் ரூம்லாம் போகாமலாம் என்னால் இருக்குன்னுட்டு அங்கம்மா டாஸ்க்கு பொம்மை எடுத்து உள்ளே வச்சுட்டாங்க. அது என்ன அந்த கதையே புரியல, அது வேறு விஷயம். அதுக்கப்புறம் அந்த மலையாளி பொண்ணு அந்த அன்சிகாவும் ஜாக்லினும் கடைசி வரைக்கும் போவாங்க. ஜாக்லின்ட்ட கேட்குறாங்க, ஏம்மா நீ வச்சுற, நீ யார் இப்போ தீபக் பொம்மை தான் வச்சுருக்க, வச்சிருன்றாங்க. நான் ரெண்டு நாள் சாப்பிடாம கூட இருப்பேன், ரெண்டு நாள் பாத்ரூம் கூட போகாமல் இருப்பேன், என்ன கர்மம் இதெல்லாம், இதெல்லாமா சொல்லின்னு இருப்பாங்க அப்படின்னு. உடனே அந்த மலையாள பொண்ணு இருந்துனே இருந்தது அந்த அன்சிகா. அவள் முடியாமல் திடீர்னு ஓடுது பாத்ரூமுக்கு, அவ்வளோதான். அப்புறம் பார்த்தா ஜாக்லின் வின் பண்ணதா என்னமோ சொல்கிறாங்க. ஒன்றுமே புரியலை, அது என்னத்துக்கு அடிச்சுக்கிறாங்க, என்னத்துக்கு கத்துறாங்க, ஒன்றும் புரியல. டோட்டல் ஜீரோங்க, நல்லாவே இல்லை. கேட்டால் எட்டாவது சீசன் சூப்பர்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க, ஒன்றுமே நல்லா இல்லை. சரி, அதை விட்டு தள்ளுவோம், நம்ம மேட்ருக்கு வருவோமா? அதான் விஷயம். மழையை பற்றி பேசியாச்சு, பிக் பாஸை பற்றி பேசியாச்சு. எனக்கு பிடித்த கவிதைகள் அப்படின்னு ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், நல்லா இருந்தால் பாருங்கள். ரேஷன் கடைக்காருக்கு குழந்தை பிறந்துதான். ரேஷன் கடையில் ஒர்க் பண்ணுற குழந்தை பிறந்தது. எப்படி? எடை குறைவாக. ஏன்னா அவருடைய தொழில் ரீதியாக ரீதியாக தான் இருக்குது. அதே மாதிரி வெராண்டாவில் வெராண்டாவிலேயே இருந்த தந்தை அப்பாவை இறந்துட்டார். வயசான அப்பா வெராண்டாவில் தான் அவருக்கு இடம், உள்ளெல்லாம் கூட அலோவ் பண்ணலை. ஏன்னா உள்ள பசங்க இருக்காங்க, ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவளை வெராண்டாலே வச்சுருந்தாங்க. அந்த தந்தை அவர் அப்பா இறந்துட்டார். இறந்த பிறகு ஹாலுக்கு வந்தார். எப்படி? புகைப்படமாக ஃபோட்டோவாக வந்தார். எடுத்து அந்த ஹாலில் வச்சு பூ போட்டு டெய்லி அவருக்கு சீரியல் பல்பு போட்டு அவரை கொண்டாடுறாங்க. என்ன வேஸ்ட், இருக்கும்போது கவனிக்கலை, இல்லாத போது கவனிக்கிறாங்க. இதுதான். அதாவது இன்னொன்று, வீட்டின் பெயரும் வீட்டுக்கு பேர் வந்து அன்னை இல்லம்னு வைப்பாங்க. ஆனால் அந்த அன்னை இருக்கிறது முதியோர் இல்லத்துலங்க. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதான் விஷயம். அந்த அன்னை இருப்பதும் அந்த அம்மா இருக்கிறது முதியோர் இல்லம். அப்புறம் என்னத்துக்குடா வீட்டுக்கு முதியோர் அன்னை இல்லைன்னு வைக்கிறீங்க? அனாதை இல்லைன்னு வச்சுட்டு போகலாம், தப்பு கிடையாது. அதுதான் விஷயம். அதாவது இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக யோசனை பண்ணால் எங்கேயோ நம்மளுக்கு நிறைய தப்பு பண்ணுறோமோ அப்படின்னு தான் தோணுது. அதே மாதிரி புறாவை வளர்க்கலாம். புறாவை வளர்க்குறதுக்கு எதிர் வீட்டுக்காரர் நம்மளுக்கு அப்ஜெக்ஷன் பண்ணுறாரு. நம்ம வீட்டில் புறா வளர்க்கலான்னு பார்த்தா எதிர் வீட்டுக்காரர் அப்ஜெக்ஷன் பண்ணுறாரு. எதுக்குன்னா பூனை வளர்க்கும் சுதந்திரமே போயிடும். அவர் பூனை வளர்க்குறாரு, அதனால் நம்ம புறா வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா அந்த பூனை வந்து இது பண்ணும் அப்படின்னு அது மாதிரி சில எதிர்ப்பும் வரும். அதே மாதிரி பறித்த ஒரு பூவை பறிச்சுட்டு ஆண்டவனுக்கு வைக்கலாம், இல்லைன்னா கல்லறை கூட வைக்கலாம். ஆனால் மலருக்கு வந்து விட்டதில்ல ஒரு பூவை பறித்து ஆண்டவனுக்கு வைக்கிறீங்க, இல்லை கல்லறைக்கு வைக்கிறீங்க, எல்லாம் யூஸ் பண்ணுங்க. ஆனால் அந்த மலருக்கு அந்த பூவுக்கு வந்து நீங்கள் எப்போ பறிச்சிங்களோ அப்போயே அதுக்கு மரணம் வந்துடும். அதை ஏன் நீங்கள் புரிஞ்சிக்க மாட்டீங்க அப்படின்ட்டு அது ஒரு நல்ல கருத்தாக தான் இருக்குது. அதே மாதிரி சர்க்கரை பிபி ரெண்டுமே இல்லைங்க எஜமானரோடு உலாத்துற நாய்க்கு. ஆனால் அதையும் கூட்டின்னு போகிறாங்க. ஜிம்மி எஜமானரோடு வளர்த்து அவர் சும்மா போக மாட்டார். கையில் சைனாவில் ஒரு நாய் பிடிச்சி போவார். இவருக்கு பிபி சுகர் இருந்ததுன்னா இவர் போட்டங்க, அந்த நாய்க்கு என்ன பண்ணுதுங்க, இதுதான் விஷயம் அப்படின்னு. அதே மாதிரி வேலி வெளியே தலையை நீட்டி வேலிக்கு வெளியே தலையை நீட்டுது. உடனே அந்த கிளையெல்லாம் தோட்டக்காரர் வெட்டுறாரு. ஓகே வெட்டிக்கோங்க. அப்போ வேலிக்கு அடியில் போகிற வேரை அவர் என்ன பண்ணுவார்? வேலிக்கு அடியில் போய் வேறு அந்த செவுத்தை போய் செவுத்துக்கிட்டே போய் ஸ்பாயில் பண்ணுறார், அதை என்ன பண்ணுவார்? அதுதான் விஷயம். அதே மாதிரி ஒவ்வொரு முறையும் புருஷங்காரன் பொண்டாட்டியை பிறந்த வீட்டுக்கு அனுப்புகிறான். ஓகேவா, அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்புகிறான். அனுப்பிச்சிட்டு திரும்பி அவங்க வரும்போது, அதாவது அந்த ஒய்ஃபை கூப்பிட்டு வரும்போது அவங்கள அவங்க வீட்டில் அவங்கள ஒன்றாக்கிறது யார் தெரியுங்களா? ஹோட்டல் சாப்பாடு தான். ஏன்னா அந்த மாதிரி டயர்டில் வந்தோடனே சாப்பாடு செய்ய முடியாது, இவரும் கொஞ்சம் ரொம்ப வேலையாக இருக்காங்களே அப்படின்ட்டு ஒன்றாக்கிறது ஹோட்டல் சாப்பாடுன்றான். ஏன்னா இப்போ ஹோட்டல் சாப்பாடு கூட இல்லை, வரும்போது அவங்க புக் பண்ணிடுறாங்க. இந்த இதான் எவ்வளோ வருதுங்களே இந்த ஸ்விக்கி அது இதுன்னு புக் பண்ணால் அவனே எடுத்தாந்து போட்டுருவான் அப்படின்னு. இது இதெல்லாம் இப்போது புதுசாக வந்திருக்கு ஹோட்டல் சாப்பாடுன்றது தான். இன்னொன்று பேருந்தில், அதாவது பஸ்ஸில் செதறதுங்க நாணயம் கீழே வந்துடுதுங்களே, அதை சில பேர் கிடச்சி வரைக்கும் தேடி எடுத்து கொடுப்பாங்க நாணயமாக. நம்ம சில்லறை எடுக்கும்போது கீழே விழுந்துடுதுன்னு வைங்களேன், சில பேர் செதறின சில்லறையை கொடுப்பாங்க நாணயமாக. சில நாணயம் கிடைக்கும், சில நாணயங்கள் கிடைக்காது. இந்த யாரால் சில தொலைந்த சில நாணயங்கள் கிடைக்காது.
நாணயங்கள் சில நாணயங்கள், சாரி ஒரே குழப்பம் போட்டுருந்தேன். பேருந்தில் சிதறுகிறது நாணயங்கள், தேடலுக்கு பின் கிடைத்தன சில நாணயங்கள், தொலைந்தன சில நாணயர்கள். ஓ, சில பேர் எடுத்து தரமாட்டாங்களே, அதனால் அப்படி போயிடும். ஓகே விடுங்க. கோழி திருடுன்னு ஒருத்தர் உள்ளத்துக்கு போடுறாங்க, ஜெயிலில் பிடிச்சி போட்டுறாங்க. ஏன்னா இவர் கோழி திருடிட்டார் அப்படின்ட்டு கன்ஃபார்ம் பண்ணி அவர் தூக்கி உள்ளே போகிறாங்க. ஆனால் அவர் ஜெயிலில் வந்து அவருக்கு சிக்கன் தான் கொடுக்குறாங்க. ஜெயிலில் அவருக்கு கோழிக்கறி கிடைக்கும். அதை சாப்பிட தாங்க அவர் திருடினார். அதையே இவங்க பிடிச்சி உள்ளே போட்டு அவருக்கு அதே தான் தராங்க. தாலியின் தங்கத்தை தாலியின் தங்கத்தின் மகிமையை மனைவியும் தெரிஞ்சுப்பா. ஏன்னா தாலி தங்கத்தை தான், அதுக்கு அதனோட பவரு மனைவிக்கும் தெரியும், கணவனுக்கும் தெரியும். ஆனால் இவங்க ரெண்டு பேரை விட சேடுக்காரனு தான் ரொம்ப தெரியும். யார்? மார்வாடிஸ், அவனுக்கு தான் ரொம்ப தெரியும் அதனுடைய மதிப்பு. ஓகேங்களா? காற்றில் பறந்த பறவை மறைந்த பிறகும் மரக்கிளை ஆடிட்டே இருக்கும். காற்றில் வந்து பறவை பழக்கம் பறக்கும்போது அந்த மரக்கிளை ஆடும், அது ஆடினே இருக்கும். அதாவது அதனுடைய நடனம் மட்டும் சீக்கிரத்தில் முடியாது. அந்த மரக்கிளை ஆடிக்கிட்டே இருந்து அப்புறம் மெதுவாக இருக்கும். அந்த மரக்கிளை இது பறவை போன பிறகு கூட. அதே மாதிரி உடைந்த பொம்மை அழாத குழந்தை. உடஞ்ச பொம்மை பொம்மை உடஞ்சுன்னு குழந்தைக்கு எப்படி தெரியும்? அது பாட்டு ஒன்றும் இல்லை, அது கம்முன்னு பார்த்துன்னு இருக்கும். ஆனால் கவலையோட அப்பா மட்டும் பார்த்துட்டு இருப்பார், ஐயோ நல்லா அந்த பொம்மை உடஞ்சிச்சுன்னு. குழந்தைக்கு தெரியாது, அது உடச்சிட்டு அது பாட்டு ஜாலியாக விளையாடும். அதே மாதிரி பிள்ளையார் சுழி ஆற்றங்கரை பிள்ளையாருக்கு, அதாவது பிள்ளையார் சுழி வந்து ஆற்றங்கரை பிள்ளையாருக்கு கிராமத்து பெண்கள் போடும் கோமகம். பிள்ளையார் பிள்ளையாருக்கு சுழி இருக்குல்ல, பிள்ளையார் சுழி ஆற்றங்கரை பிள்ளை பிள்ளையாருக்கு கிராமத்து பெண்கள் மீது கோபம். ஏன்னா அதுங்க வந்து வந்து கும்பிட்டுட்டு கிராமத்து பெண்கள் போடுங்க, அந்த பிள்ளையாருக்கு வந்து கோபம். நம்மளுக்கு இன்னும் ஒருத்தர் கூட கிடைக்கல. ஏன்னா பிள்ளையார் கல்யாணம் ஆகலன்னு சொல்கிறாங்க, சில இடத்துல அவர் ஒய்ஃப் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது நம்மளுக்கு புரியாத புதிராக இருக்கிறதா விஷயம். சரி, இன்னொரு உண்மையை மட்டும் சொல்லிடுறேன். தவறுகள் செய்துவிட்டு தப்பித்து சென்று விடுகிறது இளமை காலம். அதான் நம்ம யங் சின்ன வயசில் இருக்கும்போது தான், இளமை காலத்தில் இருக்கும்போது தான் நிறைய தவறு பண்ணுறோம், தெரிஞ்சே பண்ணுறோம். இந்த லவ் ஃபெயிலியர் ஆகட்டும், ஏதோ ஒன்று பண்ணுறோம். ஆனால் இதுக்கெல்லாம் தண்டனை யார் தெரியுமா? முதுமை காலம் தான் நம்மளுக்கு கிடைக்குது. சின்ன வயசில் பண்ணது இந்த ட்ரிங்க்ஸ் அடிப்பாங்க, அதனுடைய இது வந்து ஒன்று லிவர் போயிடுச்சு, அது போயிடுச்சுன்னு சொல்லுவான். எப்போ? முதுமையில். தவறு செய்யும், அதாவது தவறுகள் செய்துவிட்டு தப்பிச்சிட்டு இளமை காலம் ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சுக்குள்ளே நீங்கள் தப்பிச்சிடுங்க. ஆனால் அது வந்து அதுக்கப்புறம் தான் உனக்கு எஃபெக்ட் கொடுக்குது முதுமை காலத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏதோ இன்னைக்கு படிச்சுட்டேன், சரி கொஞ்சம் போடுவோமே வீடியோ அப்படின்னு. சில இதெல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தது, உங்களுக்கும் பிடிச்சா பாருங்கள். Okay, bye.